வணக்கம். இது ஐபிசி தமிழின் இன்றைய முக்கிய செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள்.
வாக்குச்சீட்டில் மொட்டு சின்னம் நிச்சயம் இருக்கும், நாமல் திட்டவட்டம். யாழ்ப்பாணம் கரவெட்டியில் கைக்குண்டு ஒன்று மீட்பு. காலத்திற்கு பொருத்தமில்லாத பொது வேட்பாளர் பிள்ளையான் அறிவிப்பு. யாழில் தனியார் பேருந்து நடத்துனர் மீது கத்திக்குத்து தாக்குதல். பல்கலைக்கழக மாணவியிடம் தகாத முறையில் நடக்க முயன்ற இராணுவ சிப்பாய் கைது. சுற்றுலா பயணிகளிடம் மோசடிகளில் ஈடுபடுவோருக்கு எச்சரிக்கை. நடிகர் விஜய்க்கு எதிராக காவல் நிலையத்தில் முறைப்பாடு. பாரிஸ் கட்டடம் ஒன்றில் திடீர் சுற்றி வளைப்பு, நூற்றுக்கணக்கான புலம்பெயர்ந்தவர்கள் வெளியேற்றம்.
தொடர்வன விரிவான செய்திகள்.
இம்முறை ஜனாதிபதி தேர்தலில் வாக்குச்சீட்டில் ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் மொட்டு சின்னம் நிச்சயம் இருக்கும், அதில் சந்தேகத்துக்கு இடமில்லை. யார் அந்த சின்னத்திற்குரிய வேட்பாளர் என்பதுதான் தீர்மானிக்கப்பட வேண்டும் என மொட்டு கட்சியின் தேசிய அமைப்பாளர் நாமல் ராஜபக்ச தெரிவித்துள்ளார். ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கும் போதே அவர் இதனை கூறியுள்ளார். அவர் மேலும் தெரிவித்ததாவது: எமது கட்சி முன்னிறுத்த பரிசீலிக்கும் ஜனாதிபதி வேட்பாளர்களில் ரணில் விக்ரமசிங்கவும் ஒருவர். அவரோ அல்லது வேறு எவரோ ஒருவர் நிச்சயம் மொட்டு கட்சி சார்பில் ஜனாதிபதி தேர்தலில் இம்முறை போட்டியிடுவார் என்பது உறுதி. எமது கட்சி நிச்சயம் களமிறங்கும். ஆனால் வேட்பாளர் யார் என்பதுதான் தீர்மானிக்கப்பட வேண்டும். கட்சி உரிய சமயத்தில் அதை தீர்மானித்து ஜனாதிபதி வேட்பாளர் யார் என அறிவிக்கும் என்று அவர் மேலும் தெரிவித்துள்ளார். யாழ்ப்பாணம் வடமராட்சி கரவெட்டி வடக்கு பகுதியில் உள்ள காணியொன்றிலிருந்து கைக்குண்டு ஒன்று மீட்கப்பட்டுள்ளது. குறிப்பிட்ட காணியின் உரிமையாளர் போலீசாருக்கு வழங்கிய தகவலை அடுத்து கைக்குண்டு நேற்று கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது. கரவெட்டி வடக்கு பிரதேச வைத்தியசாலைக்கு முன்பாக உள்ள காணியொன்றினை துப்புரவு செய்யும் போது கைக்குண்டு ஒன்று காணப்பட்டுள்ளது. இதன்போது காணி உரிமையாளர் நெல்லியடி போலீசாருக்கு தெரியப்படுத்தியதை தொடர்ந்து குறித்த கைக்குண்டு போலீசாரால் மீட்கப்பட்டுள்ளது. சிறுபான்மை மக்கள் ஒரு பொது வேட்பாளரை நிறுத்துவதென்பது காலத்திற்கு பொருத்தமில்லாத செயற்பாடாகும் என ராஜாங்க அமைச்சர் சந்திரகாந்தன் பிள்ளையான் தெரிவித்துள்ளார். மட்டக்களப்பு மாவட்டம் எருவில் கிராமத்தில் நேற்று மாலை இடம்பெற்ற சித்திரை விளையாட்டுப் போட்டியில் கலந்து கொண்டு கருத்து தெரிவிக்கையிலேயே அவர் இவ்வாறு தெரிவித்துள்ளார். இது தொடர்பில் அவர் மேலும் கருத்து தெரிவிக்கையில், எதிர்வரும் அக்டோபர் நடுப்பகுதிக்கு முன்னர் தேர்தல் நடைபெறவுள்ளதாக ரணில் அறிவித்துள்ளார். நாட்டில் அடுத்த தலைவர் யார் என்று பலமான கேள்வி இருக்கின்றது. எமக்கான தலைவரை தேர்வு செய்வதற்கு அதற்கான சந்தர்ப்பங்களை உருவாக்குவதற்குரிய திட்டங்களை நாங்கள் தீட்டியுள்ளோம். தற்போது இலங்கையில் உள்ள சிறுபான்மை மக்களை மையப்படுத்தியதாக பொது வேட்பாளர் ஒருவரை நிறுத்த வேண்டும் என்ற தகவல்கள் ஊடகங்களில் வெளிவருகின்றன.
இந்த பொது வேட்பாளர் தொடர்பில் நாங்கள் ஆழமாக ஆராய வேண்டும். யாரும் அரசியலுக்காக கருத்துக்களை சொல்லலாம். இவ்வாறானவர்கள் முன்னரும் வடக்கில் உள்ள சிறுபான்மை மக்களை ஒற்றுமைப்படுத்துவோம் என சொல்லுவார்கள். அதனை செயல்படுத்த முடியாமல் போய்விடும். இதற்கு நல்ல உதாரணம்தான் இலங்கை தமிழரசு கட்சியினுடைய தேசிய மாநாடும் அதன் தலைவர் தெரிவும். ஸ்ரீலங்கா அரசிடமிருந்து தீர்வு பெற்றுத் தருவோம் என்றவர்கள் அதன் நீதித்துறையின் காலடியில் வீழ்ந்து கிடக்கின்றார்கள். கட்சிக்குள்ளேயே ஒரு அமைப்பை ஒன்றுபடுத்த முடியாத தலைவர்கள் நாம் மட்டுமே என்று தான் சிந்திக்கின்ற யாழ்ப்பாணத்து தலைவர்கள் இந்த மண்ணுக்கும் இந்த நாட்டுக்கும் ஒன்றையுமே பெற்றுக் கொடுக்கவும் இல்லை, பெற்றுக் கொடுக்க போவதும் இல்லை. அந்த அடிப்படையில் பொது வேட்பாளர் என்ற கருத்தும் அங்கிருந்துதான் ஆரம்பித்திருக்கின்றார்கள். அது வெற்றி பெற முடியாத திட்டமிடல் இல்லாத ஒரு கற்பனை. அவர்கள் ஒலிவாங்கிகளுக்கு முன்னால் கருத்துக்களை வெளியிடும் ஒரு புரளியாகும். எனவே சிறுபான்மை மக்கள் ஒருபோதும் வேட்பாளரை நிறுத்துவதென்பது காலத்திற்கு பொருத்தமில்லாத செயற்பாடாகும் என அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். யாழ்ப்பாணத்திலிருந்து வசாவிளான் நோக்கி சென்ற தனியார் பேருந்தின் நடத்துனர் ஒருவர் மீது கூரிய ஆயுதத்தால் தாக்குதல் மேற்கொள்ளப்பட்டுள்ளதாக குற்றம் சுமத்தப்பட்டிருந்தது. யாழ்ப்பாணம் கோப்பாய் போலீஸ் பிரிவிற்குட்பட்ட கோண்டாவில் பகுதியில் வைத்து நேற்று இவ்வாறு தாக்குதல் முன்னெடுக்கப்பட்டிருந்தது. இந்நிலையில் இதனுடன் தொடர்புடையவர்களை உடனடியாக கைது செய்யும் வரை நடத்துனர்கள் மற்றும் சாரதிகள் நேற்று முதல் வேலைநிறுத்த போராட்டத்தை ஆரம்பித்துள்ளனர். குறித்த போராட்டம் தனியார் பேருந்து சங்கத்தின் தலைவர் ஜெகதீஸ்வரன் தலைமையில் ஆரம்பிக்கப்பட்டுள்ளதாக கூறப்படுகின்றது. களுத்துறை பாணந்துறையிலிருந்து அம்பாறை நோக்கி பயணித்த தனியார் பேருந்தில் பல்கலைக்கழக மாணவியொருவரிடம் தகாத முறையில் நடக்க முயன்ற இராணுவ சிப்பாய் ஒருவர் கைது செய்யப்பட்டுள்ளார். ஒலுவில் தென்கிழக்கு பல்கலைக்கழகத்துக்கு சென்று கொண்டிருந்த மாணவி மீதே குறித்த முறைகேடு நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டுள்ளது. காலி பிரதேசத்தில் உள்ள இராணுவ முகாமில் கடமையாற்றும் சியம்பலாண்டுவு புத்தகம பிரதேசத்தைச் சேர்ந்த இருபத்தி ஐந்து வயதுடைய இராணுவ சிப்பாயே இவ்வாறு கைது செய்யப்பட்டுள்ளார். போலீசாருக்கு கிடைத்த தகவலை அடுத்து சியம்பலாண்டுவ போலீசாரால் இந்த கைது நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டுள்ளது. மேலும் குறித்த சம்பவம் தொடர்பிலான மேலதிக விசாரணைகளை சியம்பலாண்டுவ போலீசார் முன்னெடுத்து வருகின்றனர். இலங்கை வரும் வெளிநாட்டு சுற்றுலா பயணிகளிடமிருந்து மோசடிகள் தொடர்பில் பல முறைப்பாடுகள் கிடைக்கப்பெற்றுள்ளதாக காவல்துறை ஊடக பேச்சாளர் நிகால் தல்துவ தெரிவித்துள்ளார். இதற்கமைய பயணிகளிடம் மோசடி செய்யும் நபர்கள் கைது செய்யப்படுவார்கள் என காவல்துறையினர் எச்சரித்துள்ளனர். சுற்றுலா பயணிகளிடம் அதிகளவான கட்டணங்கள் அறவிடும் ஆட்டோ சாரதிகள் மற்றும் வாடகை வாகன சாரதிகளுக்கு எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. மோசடிகளில் ஈடுபடும் நபர்களை இனங்காண்பதற்காக சிவில் உடையில் காவல்துறை அதிகாரிகளை ஈடுபடுத்த நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. அதிகமாக வெளிநாட்டு சுற்றுலா பயணிகள் பயணிக்கும் பகுதிகளில் உள்ள காவல்துறை நிலையங்களுக்கு இது தொடர்பில் அறிவிக்கப்பட்டுள்ளதாகவும் காவல்துறை ஊடக பேச்சாளர் தெரிவித்துள்ளார். தமிழரும் தமிழக வெற்றி கழகத்தின் தலைவருமான நடிகர் விஜய் மீது சென்னை காவல்துறை ஆணையாளர் அலுவலகத்தில் முறைப்பாடு அளிக்கப்பட்டுள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளது. இந்தியாவின் மக்களவைத் தேர்தலுக்கான வாக்களிப்பு நேற்று முன்தினம் இடம்பெற்றிருந்தது. இந்த நிலையில் தமிழகத்தில் நடந்த வாக்களிப்பின் போது நடிகர் விஜய் நேற்று முன்தினம் தனது வாக்கை பதிவு செய்ய வந்த வேளை விதிமீறல் செய்ததாகவும் இதனால் அவர் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்றும் அந்த முறைப்பாட்டு மனுவில் கூறப்பட்டுள்ளதாக தெரிகின்றது.
சென்னையைச் சேர்ந்த சமூக ஆர்வலர் ஒருவர் காவல்துறை ஆணையர் அலுவலகத்தில் அளித்த முறைப்பாட்டில் நடிகர் விஜய் நேற்று வாக்களிக்க வந்தபோது விதிமுறைகளை மீறி இருநூறுக்கும் மேற்பட்டவர்களுடன் வந்ததாகவும் இதனால் பொதுமக்களுக்கு இடையூறு ஏற்பட்டதாகவும் அதனால் விஜய் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்றும் அந்த மனுவில் அவர் கூறியுள்ளார். இந்த மனு மீது விசாரணை நடந்து வருவதாகவும் இந்த மனுவில் உண்மைத்தன்மை இருந்தால் நிச்சயம் நடவடிக்கை எடுக்கப்படும் என்றும் காவல்துறை தரப்பிலிருந்து கூறப்பட்டுள்ளதாக செய்திகள் வெளியாகியுள்ளது. பிரான்சின் பாரிசுக்கு தென்புறமாக கைவிடப்பட்ட அலுவலக கட்டிடம் ஒன்றை ஆக்கிரமித்திருந்த புலம்பெயர்ந்தோரை அந்த நாட்டு அதிகாரிகள் வெளியேற்றியுள்ளதாக சர்வதேச ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. பாரிஸ் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஒலிம்பிக் விளையாட்டு விழா ஆரம்பமாவதற்கு சுமார் மூன்று மாதங்களே உள்ள நிலையில் இந்த நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டுள்ளதாக கூறப்படுகின்றது. இந்த நிலையில் ஒலிம்பிக் விளையாட்டு விழாவுக்கு முன்னர் பாரிஸ் நகர் சிறப்பாக இருக்கின்றது என காட்டுவதற்காக அதிகாரிகள் முயற்சிப்பதாக பிரான்ஸ் தொண்டு நிறுவனங்கள் குற்றம் சாட்டியுள்ளன. பாரிஸின் தென்பகுதியில் உள்ள புறநகர் விட்ரிசோர்சியேன் என்ற இடத்தில் உள்ள கைவிடப்பட்ட கட்டடத்தில் தங்கியிருந்த புலம்பெயர்ந்த மக்களை இவ்வாறு வெளியேற்றப்பட்டுள்ளனர். கைவிடப்பட்ட கட்டடத்தில் சுமார் நானூற்றி ஐம்பது புலம்பெயர்ந்தோர் வசித்து வந்ததாக அங்கு அரசு சார்பற்ற நிறுவன அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். அவர்களில் பெரும்பாலானவர்கள் பதிவு செய்யப்பட்டிருந்த போதிலும் வீடுகள் கிடைக்கும் வரை காத்திருந்தனர் எனவும் அந்த கட்டடத்திலிருந்து வெளியேறுமாறு இந்த வார முற்பகுதியில் அதிகாரிகள் உத்தரவிட்டுள்ளதாகவும் கூறப்படுகின்றது.
இத்துடன் இன்றைய முக்கிய செய்திகள் நிறைவடைகின்றன. தொடர்ந்தும் செய்திகளை அறிந்து கொள்ள IBC Tamil news என்ற எமது யூடியூப் பக்கத்தினூடாக இணைந்திருங்கள். நன்றி.